அனைவருக்கும் வணக்கம் மற்றும் தேசிய மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். இந்த உலகத்துல இறைவன் எவ்வளவோ படைப்புகள் வச்சிருக்காரு. மரம், செடி, கொடி, பறவைகள், விலங்குகள், மனிதர்கள், இப்படி எல்லாருமே இருக்காங்க. ஆனா நம்மள இந்த உலகுக்கு அறிமுகப்படுத்திய ஒரு உயிர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா நமது அன்னை. அந்த மாதிரி இந்த உலகத்துல பெண்களின் பங்கு எவ்வளவு இருக்குன்னு பாத்தீங்க அப்படின்னா, என்னை பெற்றவள், என்னுடன் பிறந்தவள், எனக்காக பிறந்தவள், என்னால் பிறந்தவள். தாயை பத்தி சொல்லணும்னா அவளுடைய ஆசை, விருப்பம் எல்லாத்தையும் அவ தன்னுடைய கணவன், குடும்பம், பிள்ளை, அப்பா, அம்மா இவர்கள் எல்லாருக்காகவும் அதை துறந்து தன்னையே வருத்தி கொண்டு, எனக்கு எதுவுமே வேணாம், நீங்க நல்லா இருந்தா போதும், நீங்க நல்லா இருக்கணும், நீங்க நல்லா சாப்பிடுங்க, நீங்க சந்தோஷமா இருங்க. அவளுக்குன்னு அவ எதுவுமே எடுத்து வைக்காம அவ என்ன செஞ்சு வச்சாலும் என்ன வாங்கி வச்சாலும் நமக்கு கொடுத்து நம்மளுடைய முகத்துல அந்த சிரிப்பை பார்த்து அவ சந்தோஷப்படுவா. அவ தான் தாய். அடுத்து யாருன்னு பாத்தீங்கன்னா அந்த வீட்டில் பிறந்த பெண். அவளோட அம்மா இல்லைன்னா கூட அவளோட அப்பா, அவளோட அண்ணன், தம்பி, தங்கச்சி யாரா இருந்தாலும் அவங்க அம்மா இருந்தா என்ன செய்வாங்களோ, அவங்கள எப்படி பார்த்துப்பாங்களோ அதுக்கும் ஈக்குவலா அதுக்கும் ஒரு படி மேலையும் அந்த பொண்ணு வந்து அவங்க வீட்டுல இருக்கிற எல்லாரையுமே ப்ரொடெக்டிவா அவங்களுக்கு என்னென்ன செய்யணும், அவங்களுக்கு சமைச்சு போறதா இருக்கட்டும், அவங்களுக்கு ஏதாச்சும் ஹெல்ப் பண்றதா இருக்கட்டும், அப்பாவோட கஷ்டத்தை குறைக்கிறதா இருக்கட்டும், எல்லாமே சரி. அந்த வீட்டுல அந்த பொண்ணுக்குன்னு எவ்வளவு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்கு தெரியுமா? அது எல்லாத்தையும் அவ கடந்து ஃபுல்ஃபில் பண்றதுக்குள்ள அவளுடைய வாழ்க்கையில பாதி போயிடுது. அவளுக்குன்னு அவ எந்த சந்தோஷத்தையுமே அனுபவிக்கிறதே கிடையாது. எவ்வளவோ அவளோட தம்பி இருக்கான்னு வச்சுங்களேன், அவளுக்கு அவங்க தம்பிக்கு எவ்வளோக்கு எவ்வளோ அவங்க அம்மாவோட அந்த அன்பு கிடைக்கணுமோ அதை விட டபுள் மடங்கா கொடுக்கறவ அவனோட அக்கா. அந்த மாதிரி நான் நிறைய பேர் பார்த்திருக்கேன். அடுத்து அந்த வீட்டில் பிறந்து வளர்ந்து திருமணமாகி செல்லும் பெண். இவை எப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம பெத்தவங்களோட கடைசி காலத்துல கூட பசங்க வந்து சில பேர் சரியா பாத்துக்க மாட்டாங்க. நீ எப்படியோ போ அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து அவனோட ஃபேமிலியை பாக்குறதுக்காக போயிடுவான். ஆனா இந்த பொண்ணுங்க இருக்காங்க பாத்தீங்களா, திருமணமாகி அடுத்த வீட்டுக்கு போனா கூட தான் அப்பா அம்மா எப்படி இருக்காங்க, அவங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தா அங்கிருந்தா ஓடி வருவா. ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனைன்னு சொல்லிட்டா போதும், அங்கிருந்தா ஓடி வந்துருவா மொத ஆளா எல்லா விஷயத்தையும் பாக்குறதுக்காக. நான் இங்க இல்லைனாலும் சரி நீங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா அம்மாவையும் சரி, அந்த வீட்டுக்கு போயிட்டு அந்த அப்பா அம்மாவையும் சரி நல்லா பாத்துக்கணும்னு நினைக்கிற பெண் இவதான். நீங்க யோசிச்சு பாருங்க, என்னைக்காச்சும் நம்ம அம்மா நம்ம கேட்டு ஏதாச்சும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்களா? அதே மாதிரி அவங்க கஷ்டத்தை எடுத்துட்டு வந்து நம்ம கிட்ட திணிச்சிருக்காங்களா பாத்தீங்களா? ஏதாச்சும் நம்ம கேட்கும் போது மூஞ்சி சுளிச்சிருக்காங்களா பாத்தீங்களா? எதுவுமே பண்ண மாட்டாங்க. ஏன்னா அந்த பக்குவத்தை வந்து அவங்க இறைவன் அவங்களுக்கு பிறவிலேயே கொடுத்துட்டான் போல இருக்கு. நான் நிறைய பெண்களை பார்த்து நிறைய ஆச்சரியப்பட்டிருக்கேன், எப்படிதான் இவங்க எல்லாம் இப்படி இருக்காங்கன்னு தெரியலையே, நமக்கெல்லாம் சட்டு சட்டுன்னு கோவம் வந்துடும். ஆனா அவங்க அப்படி பண்ணவே மாட்டாங்க. நிதானமா என்ன பிரச்சனை வந்தாலும் சரி நிதானமா யோசிச்சு யார்கிட்ட என்ன பேசணும் என்ன செய்யணும் அப்படின்றத கரெக்டா பார்த்து செய்வாங்க. ஆனா நம்ம அப்படி கிடையாது, நிதானம் இல்லாம எது வேணாலும் செஞ்சுட்டு போயிட வேண்டியது. நிறைய பெண்கள் அவங்களுடைய வாழ்க்கையில நிறைய கஷ்டங்களை வந்து பாக்குறாங்க. அவங்க பிறந்த வீட்லயா இருக்கட்டும், புகுந்த வீட்லயா இருக்கட்டும். இதை வந்து யாருமே அவங்கள சரியா புரிஞ்சுக்கிறதே கிடையாது. ஏதாச்சும் அவங்கள சொல்லி நம்ம அவங்க நல்லதே பண்ணாலும் கூட அவங்கள நம்ம ஏதாச்சும் வந்து திட்ட வேண்டியது, அவங்கள சரியா புரிஞ்சிக்காம இருக்க வேண்டியது, இதெல்லாம் தயவு செஞ்சு யாருமே பண்ணாதீங்க. ஏன்னா அவங்களுக்கு நம்மளை விட்டா வேற யார் இருக்கா? நம்ம அவங்களுக்கு ஆறுதல் சொன்னா வேற யார் சொல்லுவா? அவங்கள நம்ம சந்தோஷப்படுத்தலாம் கூட பரவாயில்ல, அவங்கள கஷ்டப்படுத்தாம இருந்தாவே போதும், அவங்க நிம்மதியா இருப்பாங்க. அவங்களுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய பரிசு எது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஓய்வு. இந்த ஓய்வை தான் எல்லாருமே விரும்புறாங்க. நீங்க போயிட்டு உங்க வீட்டுல இருக்கிற பெண்கள் கிட்ட கொஞ்ச நேரம் உட்காந்து பேசி பாருங்களேன், அவங்க பெருசா அவங்க கிட்ட எதுவுமே கேட்கவே மாட்டாங்க. எனக்கு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் கிடைச்சா போதும், இல்லைன்னா கொஞ்ச நேரம் நீ உட்காந்து பேசு என் கூட இப்படி கொஞ்ச நேரம் அந்த கையை பிடிச்சிட்டே நட அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா பெண்களுக்கு பெரிய ஆசையெல்லாம் எதுவுமே கிடையாது. தான் வீட்டுல இருக்கவங்க, தான் பிள்ளைங்க எல்லாருமே நல்லா இருந்தா போதும் அப்படின்னு நினைக்கிறவதான் பெண். இந்த பெண்களுக்கு எதிரான நிறைய சமூக சீர்கேடுகள் நடக்குது. நம்மளும் மனுஷங்க தானே, அதே மாதிரி தானே அவங்களும். அதையே யாரும் புரிஞ்சிக்கவே மாட்டேன்றாங்க. கொஞ்சமாச்சும் அதை மனசுல வச்சுட்டு அவங்களும் ஒரு மனுஷங்க தான், இறைவனால படைக்கப்பட்டவங்க தான், அவங்களுக்கும் கஷ்ட நஷ்டம் இருக்கு, குடும்பம் இருக்கு அப்படின்னு சொல்லி அதை கொஞ்சம் நினப்புல வச்சுட்டு அவங்களையும் நம்ம பார்க்கலாமே. ஆண்களோட பார்வையே ரொம்ப அநாகரிகமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் நிறைய பெண்கள் ஆண்களை வேணாம், எனக்கு அவன் ஆண்களே வேணாம், ஆண்கள் இல்லாம கூட நாங்க வந்து இந்த உலகத்துல எங்களால வாழ முடியும் அப்படின்ற நிலைமைக்கு அவங்க தள்ளப்பட்டாங்க. எப்பவுமே நம்ம பெண்களை உதாசீனப்படுத்தவே கூடாது எந்த விஷயத்திலையும். அவங்களுக்கு நம்ம எல்லா நேரத்திலயும் ஒரு உறுதுணையா இருக்கணும். ஒரு குடும்ப பெண்ணுக்கு அவ புதுசா ஏதோ ஒண்ணு பண்றா, ஏதோ ஒரு வேலைக்கு போகணும்னு நினைக்கிறா, ஒரு பிசினஸ் பண்ணணும்னு நினைக்கிறா அப்படின்னா அவளுக்கு மிகப்பெரிய சப்போர்ட் யாருன்னு பாத்தீங்கன்னா அவளோட கணவன் மட்டுமே. அவன் சப்போர்ட் பண்ணா மட்டுமே அவ வந்து அவளுடைய அந்த பிசினஸ்ல நல்ல ஒரு வளர்ச்சியை பெற முடியும். இல்லைன்னா நீ வீட்டிலே இரு, எதுக்கு நீ இதெல்லாம் பண்ற அப்படின்னு சொல்லி அவளை உதாசீனப்படுத்திட்டான் அப்படின்னா அங்க ஒரு பெண்ணின் வளர்ச்சி தடைப்படுது. அதே மாதிரி பெண் குழந்தைகளை பெற்றோர்கள் வளர்க்கும் போது பெண் குழந்தைகளுக்கு எல்லாமே ஆசை எல்லாமே இருக்கு. அதை நீங்க புரிஞ்சுக்கிட்டு அவங்க என்ன ஆசைப்படுறாங்க அப்படின்னு கேட்டு அவங்கள படிக்க வைக்கணுமா படிக்க வைங்க, வேலைக்கு அனுப்பணுமா வேலைக்கு அனுப்புங்க. நம்ம பசங்களை நம்ம நம்பினா மட்டும்தான் அவங்க நம்ம அப்பா அம்மா நம்மள இவ்வளவு நம்புறாங்க அப்படின்னு சொல்லி அவங்களும் கருத்தா இருப்பாங்க. நீங்க அதுக்கு கொஞ்சம் கூட இடம் கொடுக்கல அப்படின்னா அவங்களுடைய அந்த வளர்ச்சி ரொம்பவே தடைப்பட்டுருது. அதனால அவங்க பிற்காலத்துல ஃபேஸ் பண்ற பிரச்சனைகள் நிறையவே இருக்கு. அதை யாரும் கவனிக்கிறதே கிடையாது. இந்த சமூகத்துல பிரச்சனை இருக்குதா, யாரும் இல்லைன்னு சொல்லவே இல்லை. அதுக்காக உங்க பிள்ளைங்கள் அவங்களுக்கான வளர்ச்சியை நீங்க வந்து கண்டிப்பா கொடுக்கணும், அவங்களுக்கான எஜுகேஷனை கண்டிப்பா கொடுக்கணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். பெண்களுக்கு பாதுகாப்பு மிகவும் முக்கியம், அதனுடன் கல்வியும் மிக மிக முக்கியம். பெண்கள் தானே, எதுக்கு அவங்கள வந்து நம்ம படிக்க வைக்கணும், எதுக்கு அவங்கள வேலைக்கு அனுப்பணும், படிச்சு முடிச்ச உடனே கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு மட்டும் யோசிக்கவே யோசிக்காதீங்க. அவங்களும் எல்லாரும் மாதிரி தான், அவங்களுக்கும் சம உரிமை இருக்கு இந்த உலகத்துல. அதனால அவங்களுக்கும் எல்லா உரிமையும் நீங்க கொடுங்களேன். அவங்களுக்கு வேலைக்கு போக சொல்லுங்க, சுதந்திரமா இருக்க சொல்லுங்க அவங்கள. நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு சுதந்திரம் அவங்களுக்கு கொடுக்குறீங்களோ கண்டிப்பா அவங்க அந்த சுதந்திரத்தை வீணாக்க மாட்டாங்க அப்படின்றது உண்மையான விஷயம். நீங்க சுதந்திரத்தை எவ்வளவுக்கு எவ்வளவு அவங்க கிட்ட இருந்து பறிக்கிறீங்களோ அப்பதான் அவங்க மனசுல தவறான எண்ணம் வந்து விதைக்கப்படுது. அவங்களுடைய மனசை நீங்க புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்களும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா அவங்க நல்ல ஒரு, ஏன் நாம எவ்வளவு பேர் சாதிச்சவங்களை பார்த்திருக்கோம் இந்த பெண்கள்ல, விரல் விட்டு சொல்ல முடியாத அளவுக்கு அவ்வளவு பேர் இருக்காங்க. நாம அவங்களெல்லாம் பார்த்து ஏன் நம்ம பொண்ணு இப்படி வந்துடக்கூடாதா, ஏன் நம்ம மனைவி இப்படி வரமாட்டாளா அப்படின்னு சொல்லி நம்ம யோசிக்கிறதே கிடையாது. எல்லாருமே எல்லாராலையும் எல்லா விஷயமும் செய்ய முடியும், எல்லாருமே சாதிக்க முடியும், எல்லாருக்குமே சம உரிமை இருக்கு. பெண்கள் நம்முடைய கண்கள்ன்றதை விட பெண் என்பவள் தன் தாய் தந்தையின் ஆசைக்கு பிறந்து வீட்டின் மகாராணியை வளர்ந்து பருவத்தை அடைந்து வீட்டின் நிலையை அறிந்து கல்வியை கடந்து சமூகத்தில் நுழைந்து கஷ்டங்களை பகிர்ந்து திருமணத்தில் கலந்து வீட்டினை பிரிந்து தன் ஆசைகளை துறந்து அனைத்து கடமைகளையும் புரிந்து கொண்டிருக்கும் அனைத்து பெண்களுக்கும் தேசிய மகளிர் தின நல்வாழ்த்துக்கள்.